விருந்து புறத்ததாத் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றது. விருந்து புறத்ததாத் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றது.
திருக்குறள் அதிகாரம் ஒன்பது விருந்து ஓம்பல். Kural எண்பத்து இரண்டு. விருந்து புறத்ததாத் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற் தன்று.
விருந்தாக வந்தவர் வெளியே சென்றிருக்க, தான் மட்டும் உண்ணுதல், சாவா மருந்தாகிய அமிழ்தமே என்றாலும் விரும்பத்தக்கது அன்று.
It is not desirable to eat alone while a guest waits outside, even if the food is the nectar of immortality itself.
நன்றி, வணக்கம்.